வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. Tamil Nadu Uniform Services Recruitment Board, அதாவது T N U S R B வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டுருக்குறாங்க. ஸோ நார்மலாக அந்த லா அண்ட் ஆர்டர் எஸ்ஐ அப்படின்னு சொல்கிறவங்களாம் தாலுக் எஸ்ஐக்குள்ளே வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு armed reserve, men, women, transgenders இவங்களுக்குரிய notification. மொத்த வேக்கன்சி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இதில் ஃபிஃப்டி த்ரீ வந்து shortfall vacancy only for S C and எஸ்டிக்கு மட்டும். இது வந்து ஸ்பிளிட் அப் ஓப்பன் கோட்டா, அது யார் வேணாலும் எழுதலாம், டிகிரி முடித்தவங்க. அதுக்கப்புறம் இது வந்து டிபார்ட்மெண்டல் கோட்டா. ஸோ ஆல்ரெடி பிசியாக இருக்கிறவங்க அவங்க வந்து எழுதுறதுக்கு அவங்களுக்கு செப்பரேட் எக்ஸாம். இப்போ ஃபிசிக்கல் அதில் வந்துலாம் அவங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுப்பாங்க. இப்போ இதில் என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ், மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி இயர்ஸ். தேர்ட்டி இயர்ஸ் வந்து என்னை கட் ஆஃப் டேட் போட்டிருக்கிறாங்க ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உங்களுக்கு தெரியும், ஆசிரியர் மாதிரியே இந்த TRB ஆசிரியர் தேர்வு மாதிரி இந்த போலீஸுக்கு தான் போவேன் அப்படின்னு தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நிறைய பேர். லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதமே நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேசஸ் அதனால் பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அது வந்து தேர்வர்கள் மிஸ்டேக் கிடையாது. அப்போது இதில் ஏஜ் லிமிட் இருக்குது. இதில் வந்து பிசி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு கொடுப்பாங்க. பிசி, பிசி, முஸ்லீம், எம்பிசிக்கு. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐந்து, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கும் முப்பத்தி ஐந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போது இதில் வந்து போன வருஷம் வந்திருந்தால் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வந்து கட் ஆஃப் டேட்டாக வச்சுருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கும். இப்போது இந்த வருஷம் டிலேடு நோட்டிஃபிகேஷன் வந்ததுனால நிறைய பேர் இதனால் பாதிச்சிருக்கிறாங்க. இதே பாருங்களேன், டிபார்ட்மெண்ட் கோட்டா இருக்குல்ல, டிபார்ட்மெண்ட் கோட்டா அவங்க கேண்டிடேட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வச்சுருக்கிறாங்க. அது கரெக்ட், இதை தப்புன்னு சொல்ல, அவங்களுக்கு கரெக்டாக வைக்கணும். ஆனால் இதே ஜென்ரலாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே வைக்கணும். ஏன் வந்து அவங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வச்சுருக்கீங்க? ஸோ இதை வந்து தேர்வுகள் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. இதை வந்து அரசும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். TNUSRB வந்து இதை மாற்றி வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது கட் ஆஃப் டேட்டு. அந்த ஒன் இயர் அப்படிங்கிறதுனால சில பேருக்கெலாம் ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு மாதம் அப்படியெல்லாம் மிஸ் ஆகும். ஸோ அப்போ நீங்கள் ஒன் இயர் அப்படின்னு வரும்போது இவங்களுடைய ஆசை, அந்த அவங்க வந்து உட்காந்திங்கன்னா ஒரு ட்ரீம் போஸ்ட் அப்படின்னு சொல்லணும், ஒரு போலீஸ்க்கு போகணும். ஸோ கான்ஸ்டபிளாக இல்லைனா கூட அட்லீஸ்ட் ஒரு டிகிரி முடிச்சதுனால ஒரு எஸ்ஐ ஆகணும் அப்படின்னு இருக்கிறவங்களோட அந்த கனவுல வந்து மண்ணள்ளி போடுற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து தேர்வர்களிடம் எந்த தேர்வர்களிடம் தப்பு கிடையாது. நீங்கள் டிலேயாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்க. ஸோ அப்போது வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்ஸ்க்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஏன் ஜென்ரலாக எழுதுகிறவங்களுக்கும் வைக்கலை? அவங்களாவது சொல்லப்போனால் அவங்க வந்து ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறாங்க, இவங்க வந்து ஜென்ரலாக இப்போ தான் எழுத போகிறாங்க. இவங்களுக்கு நீங்கள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைக்கணும்ல. இதனால் யாருக்கும் பாதிப்பு கிடையாதுல்ல. உங்களுக்கு வந்து நல்ல எலிஜிபிள், நல்ல குவாலிஃபைடு, திறமையான அவங்க வந்து கிடைக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதை வந்து அரசும் TNUSRB யும் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறது தேர்வர்களின் கோரிக்கை. நன்றி.